Nilgiri மாவட்டத்திற்கு இன்று முதல் வருகின்ற 20ஆம் தேதி வரை வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி உதகை படகு இல்லத்தில் தற்காலிகமாக படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளதாக படகு இல்ல நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் மழை நின்ற பிறகு வழக்கம் போல் படகு சவாரி மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊட்டியில் மழை காரணமாக நெருப்பு காய்ந்து கொண்டிருக்கும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.